வணக்கம் சார்.
வணக்கம்.
கோல்ட் அண்ட் சில்வர் ETF ஸ்பெசிஃபிக்காக இதுதான் மக்கள் மத்தியில் இன்னைக்கு ரொம்ப பெரிய கேள்வியாக எழும்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த கோல்ட் அண்ட் சில்வரில் ஒரு விலையேற்றம் நடக்கும்போது எல்லாரும் ரொம்ப அக்ரெசிவாக போய் ETFஸ்ல இன்வெஸ்ட் பண்ணதை நம்ம பார்த்தோம். கடந்த சில நாட்களாக ETFஸ்ல கோல்ட் அண்ட் சில்வர் ரெண்டுலையுமே ஒரு பயங்கர வொலட்டாலிட்டி இருக்கிறத பார்க்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வொலட்டாலிட்டிக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு? ஏன் இவ்வளோ டிராஸ்டிக்காக விலை இறங்க ஆரம்பிக்குது சார்?
தங்கம் வெள்ளியை பொறுத்தவரை பார்த்தோம்னா, இந்தியாவை பொறுத்தவரை எப்படின்னு கேட்டிங்கனாக்க, எல்லாருக்கும் ஒரு நம்ம பிறந்ததுலேருந்து வந்து தங்கத்தை உபயோகப்படுத்துகிறோம். ஓகே, ஸோ ரெண்டாவது தங்கம் வெள்ளி ஏன் இந்த மாதிரியான ஒரு ஏற்றம், ஏன் இப்போ இந்த மாதிரியான ஒரு இறக்கம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஏற்றம் பார்த்தீங்கன்னா வெள்ளி வந்து ஒரே வாரத்தில் லட்ச ரூபாய் ஏறினது, தங்கம் வந்து ஒரே வாரத்தில் 50,000 ரூபாய்க்கு மேலே ஏறினது. ஸோ இதை மாதிரியான ஒரு ஏற்றங்கள் வந்து நீங்கள் ஒரு 25 வருஷத்தில் தங்கம் வெள்ளி எடுத்தோன்னா அது மாதிரி இல்லை. ஸோ ஒரு அப்நார்மலிட்டின்னு சொல்லுவோம் அதை. ஸோ இது வந்ததற்கு காரணங்கள் நிறைய பழைய விஷயங்கள் இருக்குது. குளோபலாக ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், தென் நம்மளுடைய ட்ரேடு டாரிஃப் வார். ஸோ இது ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு என்னாச்சுனாக்க தங்கம் ப்ரீஷியஸ் மெட்டல்ஸில் ஓரளவுக்கு குளோபலாகவே ஆக்டிவிட்டி வந்தது. இதில் முக்கிய இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தோம்னாக்க, சைனா என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய எக்ஸ்போர்ட்ஸை குறைச்சாங்க. ப்ரொடக்ஷன் ஆசட்டிஸ் இருக்குது, எக்ஸ்போர்ட்ஸை குறைச்சிட்டாங்க. அவங்க எக்ஸ்போர்ட்ஸை குறைச்சதுனால என்னாச்சுனாக்க, நமக்கு ஏன்னா அந்த ETFல பார்த்தீங்கன்னா அண்டர்லையிங் அசட் வந்து physical silver or physical gold. So இன்னைக்கு வந்து ஒரு 25 டன் வியாபாரம் ஆகுதுன்னா அந்த 25 டன் மறுநாளைக்குள்ளே அது இருக்கணும். ஸோ இல்லைன்னா செபியில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஏற்றும் போது கையில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வரும் இல்லை, தங்கமும் இல்லை. அது எக்ஸ்போர்ட் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா அந்த ப்ரீமியம் வந்து அதிகரிச்சது. ஸோ இதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, சைனா வந்து க்ளீனாக யூட்டிலைஸ் பண்ணி அந்த ப்ரைஸஸ் ஏறும்போது அந்த ப்ரீமியத்தை யூஸ் பண்ணி அவங்க வந்து ஃபியூச்சர் மார்க்கெட்டில் விற்க ஆரம்பித்தாங்க. விற்று அவங்க டெலிவரி கொடுக்கும்போது என்ன ஆச்சுன்னா மார்க்கெட்டில் ஒரு ஃபால். நார்மலாக அந்த டிமாண்ட் சப்ளை மேட்ச் சொல்லுவோம் இல்லையா, அந்த டிமாண்ட் சப்ளை மேட்சில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு வீழ்ச்சி வந்ததுன்னு சொல்லலாம். இதை தவிர ஃபிசிக்கல் கோல்டு சில்வருமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கடனை வாங்கிலாம் வாங்க ஆரம்பித்தாங்க. நானே நிறைய நியூஸில் கொடுத்துருக்கேன், அது மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு எப்போ வந்து ஒரு அப்நார்மலிட்டி நம்ம அதில் பார்க்குறோமோ அந்த சமயத்தில் நம்ம வந்து வாங்குவதை தவிர்ப்பது நல்லது, சரிங்களா? ரெண்டாவது, இந்த சில்வரை பொறுத்தவரையிலையும் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கனாக்க, இப்போ commercial activity, EV vehicles, then photovoltaic, இதுக்கெல்லாம் வந்து உபயோகப்படுத்துகிறாங்க. அந்த ப்ரிசைஸ் ஆஃப் the ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பட்ஜெட்டில் கூட பார்த்தீங்கன்னா லித்தியம் இம்போர்ட்டை வந்து குறைச்சிருக்காங்க, இம்போர்ட் டியூட்டியை. ஸோ அதனால் இவி வெஹிக்கிள்ஸ் இன்னும் ஃபர்தராக மூவ் ஆகக்கூடும். ஸோ அதை மாதிரி இதில் வந்து சில்வர் உபயோகப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கடந்த 2 வருடங்களில் கிட்டத்தட்ட 45,000 கோடி ரூபாய் நம்ம டச் பண்ணியிருக்கோம் போன வருடம் ஒண்டியே. ஸோ இதுக்கு வந்து தங்கம் உபயோகப்படுத்துகிறாங்க, அது ப்ரிசைஸ் ஆஃப் the இன்புட்டுக்கு. So அதனால் அதாவது நம்மளுடைய உபயோகத்துக்கு, வீட்டு உபயோகத்துக்கு தவிர கமர்ஷியல் ஆக்டிவிட்டியில் இது ரெண்டுமே உபயோகப்படுத்துறதுனால ஒரு கன்சிஸ்டன்சியும் சந்தைகளில் இருக்குன்னு சொல்லலாம். இருந்தாலும் இது வந்து என்ன சொல்றது, ஒரு இந்த ஏற்றம் வந்து ஒரு அப்நார்மல் ஏற்றம், தேவையில்லாமல் கிடைக்காதோ அப்படிங்கிற மாதிரி மக்கள் போய் விழறது. ஸோ அது கிடைக்கும் போது வாங்க மாட்டாங்க, அது வந்து ஒரு விலை ஏற்றும் போது எல்லாரும் போய் சேஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி சேஸ் பண்ணுவது நல்லதில்லை.
இப்போ வெள்ளியை பத்தி பேசும்போது அதோட இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் பத்தி நீங்க சொல்றீங்க, புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இன்னொரு பக்கம் தங்கத்துக்கு இருக்கிற மாதிரியான அந்த ஹெட்ஜிங் குவாலிட்டி அப்படிங்கிறது வெள்ளிக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் நடக்கும் போதும் இல்ல ஒரு அறிவிப்பு வரும்போதும் வெள்ளியும் ஏன் அவ்வளோ வொலாட்டிலிட்டி காமிக்குது, அந்த ஹெட்ஜிங் அப்படிங்கிற நேச்சர் இல்லாட்டி கூட?
வெள்ளியில வந்து இந்த வாலட்டிலிட்டி காமிச்சதற்கு காரணம் என்னன்னா, இப்போ வந்து அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணலை. அமெரிக்கா வந்து they are just consumer தான் நம்மள மாதிரி. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்கனாக்க, அது இந்த $100 $108 போகும்போது அவங்களே they feel that it is very high அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று விற்றது. இரண்டாவது என்னன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்டில் சில்வரில் வந்து செபி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பென்ஷன் ஃபண்ட்ஸ் எல்லாம் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து உள்ளே என்டர் ஆயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு டிசைர் ப்ராஃபிட் வருது இல்லையா, அப்போ வந்து அவங்க வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ இது பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ப்ரீமியம் இறங்கினது. ரெண்டாவது ப்ராஃபிட் புக்கிங். 2.5 லட்சம் ரூபாய் இருக்கக்கூடிய சில்வர் ஒரு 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 மாதத்துக்குள்ள 4 லட்சம் ரூபாய் போச்சுன்னா அந்த 1.5 லட்சம் ரூபாய் டெஃபினட்டாக எல்லாருமே அதை வந்து ரியலைஸ் பண்ணிப்பாங்கல்ல ஒரு கிராமுக்கு. ஸோ இது மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குது? ஒரு கிலோ வச்சுருந்தாங்கனாக்கா they got a good money. அதனால் அது ப்ராஃபிட் புக்கிங்கில் தான் வீழ்ச்சின்னு சொல்லலாமே தவிர இதில் வேற எதுவும் பெரிய ஒரு சூழ்ச்சி இருக்கிறதா தெரியல. ரெண்டாவது இதில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய கண்ட்ரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது சரியாக வந்து அவங்க உபயோகப்படுத்திக்கிட்டாங்க. இப்போ ஈவன் நம்ம இது நான் எப்போதும் கம்பேர் பண்ணும்போது சொல்லுவேன், ரஷ்யா யுக்ரைன் வாரம் வந்ததில் ரஷ்யா வந்து பெரிய கடனில் இருந்தாங்க. அப்போ என்னாச்சு, இம்மீடியட்டாக க்ரூட் ஆயில் ப்ரைஸ் ஏறினது. அந்த க்ரூட் ஆயில் ப்ரைஸ் ஜம்ப்பில் ஸோ 60 ரூபாயிலேருந்து 85 ரூபா போகும்போது அந்த $25 they made a very big money and they completely wiped all their losses.
Okay.
ஸோ அதை மாதிரி இதை ஒவ்வொரு கண்ட்ரியும் உபயோகப்படுத்திக்கிறாங்க.
இப்போ இந்த கோல்டு அண்ட் சில்வர் ஸ்பெசிஃபிக்காக நம்ம ETF பேசுகிறோம் அப்படின்னா அதிகமாக வொலாட்டாலிட்டி இருக்கு, என்ன காரணம் அப்படிங்கிறதையும் சொன்னீங்க. ஸோ இது ஷார்ட் டேர்ம் வொலாட்டாலிட்டி அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை இது ரொம்ப டீப்பாக இருக்க போதா சார் இந்த கரெக்ஷன்?
ஸோ இது வந்து ஷார்ட் டேர்ம் வாலட்டிலிட்டி தாம்மா. இது வந்து ரொம்ப பெரிய டீப்பாக இருக்காது, ஒரு லெவலில் வந்து ஸ்டெபிளைஸ் ஆகும். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்பயே பாருங்களேன், 4.25 லட்சம் போயிட்டு இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.35 கிட்ட வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு 2 லட்சம் ரூபாய் இறங்கியிருக்கு. 50% வந்து ரீட்ரேஸ்மெண்ட் வந்தாலே இந்த லெவலில் மறுபடியும் பையிங் வரக்கூடும். பெரிய டீப் கரெக்ஷன்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஆல்மோஸ்ட் கரெக்ஷன்ஸ் ஓவர்னே நம்ம எடுத்துக்கலாம் அதில்.
இப்போ இந்த ETF பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்டே பேசின மாதிரி நிறைய மக்கள் ஒரு ரொம்ப அக்ரெசிவா இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. கோல்டு அண்ட் சில்வர்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு இதுதான் பெஸ்ட் வழி, நமக்கு வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் எல்லாம் கொடுக்காம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு விரும்பினாங்க.
கரெக்ட்.
இப்போ இதுல இருக்கிற இந்த வொலாட்டாலிட்டியை பார்க்கும்போது ETF முதலீடு சரிதானா சார்?
அதாவது நீங்கள் எந்த விதமாக தங்கம் வெள்ளி வாங்கினாலும் அந்த ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன்ஸ் எல்லா இடத்துக்கும் சரிதான். ETFல வாங்கும் பொழுது நம்ம வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ சொல்லுவோம். ஒரு ஒரு போர்ட்ஃபோலியோலையும் எவ்வளோ ரூபாய் நீங்கள் தங்கம் வெள்ளியில் வாங்கணும்னு இருக்கு. அந்த தங்கம் வெள்ளியில் வாங்குறத ரெகுலராக வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன், ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இடர்பாடு இருக்காது. ஸோ அதனால் இப்போ வந்து ஒரு 6-10 வருஷமாக வாங்கிட்டு இருக்கிறவங்க ஒரு அவங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கும். அதில் ஒரு 30% லாபத்தை வெளில எடுக்கலாம். மீதியை ரெகுலராக அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் 10%ம் கோல்டில் 10%ம் வந்து அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ வச்சுக்கிறது தான் பெட்டராக இருக்கும். ஓவர் எக்ஸ்போஷர் என்றைக்குமே வந்து அது வந்து டேஞ்சர் தான்.
மக்கள் மத்தியில இப்போ இந்த கம்பேரிசனும் நிறைய நடக்கிறத பார்க்குறோம் சார். கோல்டு வெர்சஸ் சில்வர் அப்படிங்கிற மாதிரி சில்வர் வந்து அடுத்து கோல்டா உருவாகுமா, ஃபியூச்சர்ல கோல்டை விட அதிகமா சில்வர்ஸ்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் மக்கள் கிட்ட இருக்கு. இந்த ரெண்டு மெட்டலையும் கம்பேர் பண்ணி பார்த்து முதலீடு செய்யறது கரெக்டா சார்?
கண்டிப்பாக அதாவது தங்கம் வெள்ளியில வந்து நம்ம வந்து அந்த கோல்டு சில்வர் ரேஷியோ சொல்லுவோம். அந்த ரேஷியோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 70%க்கு மேலே இருக்குது. அந்த 70-75% போகும்பொழுது ஒரு கரெக்ஷன் வரும். அது மறுபடியும் வந்து 55-60 வரும்போது it's right time to பைன்னு சொல்லலாம். தங்கம் வெள்ளியை பொறுத்தவரை வெள்ளி வந்து ஏறுமானா எஸ் வந்து ஃபர்தராக. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு சொன்ன மாதிரி நம்ம இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் சொன்னோம்ல, இந்த இண்டஸ்ட்ரியல் வந்து அதிக யூசேஜ் வந்து எப்போ வரும்? இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் எல்லாம் சரியாயிட்டு டேரிஃப் வாரும் ஓவர் ஆச்சுன்னு வச்சுங்களேன், குளோபலாகவே இண்டஸ்ட்ரியல் ஆக்டிவிட்டிஸ் வந்து அதிகரிக்கக்கூடும். அந்த இண்டஸ்ட்ரியல் ஆக்டிவிட்டி அதிகரிக்கும் பொழுது அப்போ வந்து வெள்ளியினுடைய சேவை வந்து தேவையாக இருக்கக்கூடும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்தராக ஏறும். ஆனால் அது ஏறுறதும் இதை மாதிரியான ஒரு பெரிய ஹை வால்யூவில் ஏறாது, ஒரு ஸ்டெபிளைஸ்டாக ஏறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால் ரெகுலராக மாதந்தோறும் வாங்குவது வந்து சால சிறந்தது. அதுலேயும் அவங்களால எவ்வளோ முதலீடுங்கிறத முதல்ல டிஃபைன் பண்ணிக்கணும். மொத்தமாக நான் 50 லட்சத்தை போடுறேன், 1 லட்சத்தை போடுறேன், 10 லட்சத்தை போடுறேன்னு போடக்கூடாது. போர்ட்ஃபோலியோவில் எல்லாத்துக்குமே அந்தந்த விகிதத்தை கொடுத்தோன்னா தான் நம்ம சொல்லுவோம். அதாவது don't put all the eggs in one basket.
வேறு வேறு பேஸ்கெட்டில் இருந்தால் தான் வந்து அது நல்லதாக இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னென்னா, ஒரு விவசாயி வந்து அவங்ககிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் போயிட்டு முட்டையை வாங்கி வியாபாரம் பண்ணணும்னு முட்டையை வாங்கிட்டு போகிறான். போகிற வழியில் என்ன ஆகுதுன்னா, ஏதோ ஒரு சிறு தவறுகள் நடந்ததில் அந்த முட்டையெல்லாம் உடஞ்சி போயிடுது. ஸோ என்டையர் மணி லாஸ். அதேமாதிரி இன்னொரு ஒரு இதில் பார்த்தீங்கன்னா, காட்டில் வந்து ஒரு டிம்பர் மர்ச்சன் என்ன பண்ணுறாரு, ஒரு மரத்தை வாங்குறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மரத்தை அவர் கட் பண்ணி எடுக்கும்போது அதனுடைய வேல்யூ அதுக்கு தகுந்த மாதிரி குறையும் இல்லையா? ஸோ அதை மாதிரி நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத சரியாக பண்ணிக்கணும். ஒரே பேஸ்கெட்டில் போடாமல் டிஃப்ரெண்ட் பேஸ்கெட்ஸில் போடும் பொழுது எல்லாம் ஆவரேஜாக நமக்கு வந்து பெட்டர் ரிட்டர்ன் கொடுக்கக்கூடும்.
டிஃப்ரெண்ட் பாஸ்கெட்ஸ்ல போடணும் அப்படின்னு சொல்றீங்க. நிறைய பேருக்கு இதுல இருக்கிற குழப்பம் என்ன அப்படின்னா, தங்கம் ஒரு அளவுக்கு மேல சேச்சுரேட் ஆயிரும், வெள்ளிக்கு தான் ஃபியூச்சர் நிறைய இருக்கு அப்படின்னு. இது ரெண்டுக்கு நடுவுல எதுக்கு அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எதை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டு மெட்டலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல எப்படி ஹேண்டில் பண்ணணும் சார்?
தங்கத்தை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எப்படின்னாக்க ரீயூஸ் வந்து அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஒரு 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 நகையை வாங்கியிருப்பீங்க, வந்து அது ஒரு 10 வருஷம் கழிச்சு நீங்கள் என்ன சொல்லுவீங்க, அது அவுடேட்டு, அந்த ஃபேஷன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி என்ன இருக்கோ அதுக்கு வாங்க போவாங்க. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா, இப்போ தங்கம் எப்படி ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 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 10 கிலோன்னா ஒரு 5 கிலோ வந்து பழைய தங்கம் வருது, புதுசாக ஒரு 5 கிலோ. ஸோ அது மாதிரி தான் இருக்குது. ஆனால் சில்வரை பொறுத்தவரையிலையும் அப்படி கிடையாது. சில்வர் வாங்கினாங்கனாக்க அது வந்து ரீயூஸ் வந்து ரொம்ப கம்மி, கொடுக்கவே மாட்டாங்க. புதுசாக தான் வாங்குவாங்களே தவிர பழசை போட்டுட்டு புதுசு வாங்குறது வந்து சில்வரில் கிடையாது. ஸோ இன் ஜென்ரல் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை வைத்து பார்க்கும் பொழுது, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு 10,000 ரூபாய் முதலீடு செய்யணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுங்களேன், மாதம் மாதம் அதில் வந்து 6,000 ரூபாய் சில்வர்லையும் 4,000 ரூபாய் கோல்டுலையும் போடலாம். ஸோ கோல்டு அதுக்காக வந்து அதனுடைய அந்த கிரேஸ் குறைஞ்சிருக்கிறது கிடையாது, அதுக்குண்டான அந்த ஒரு வளர்ச்சி இருக்கக்கூடும். ஸோ என்ன இருந்தாலும் இல்லாட்டாலும் உங்களுக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னாக்க இன்ஃப்ளேஷனுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடும். அதனால அது வாங்குவதற்கு 60-40 ரேஷியோ வந்து பெட்டராக இருக்கும்.
பொதுவாகவே எந்த ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட பேசினாலும் போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணும்போது ஒரு 20% வரைக்கும் கோல்டு, சில்வர் மாதிரி மெட்டல் வச்சுக்கோங்க, அப்புறம் ஈக்விட்டி எக்ஸ்போஷர் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த கோல்டு அண்ட் சில்வர்ல நடந்த ரேலியை பார்த்துட்டு மக்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, நம்ம கொஞ்சம் தவறான முடிவு எடுத்துட்டோமா, ஈக்விட்டியை குறைச்சிட்டு மெட்டல்ஸை கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கணுமா, இல்ல ஃபியூச்சர்ல நம்ம ஈக்விட்டியை கம்மி பண்ணிட்டு மெட்டல்ஸ்க்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. ஸோ இந்த சினாரியோவை பார்த்து நம்ம போர்ட்ஃபோலியோல ரீபேலன்ஸ் பண்ண வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கா சார்?
அது வந்து தவறான ஒரு வழிமா. என்றைக்குமே வந்து கோல்டு சில்வர் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு ஜியோபொலிட்டிக்கல் டென்ஷன் இருக்கிறதுனால தான் கடந்த ஒரு 2-3 வருடங்களால தான் இந்த ஏற்றத்தை பார்க்குறோம். இல்லைன்னா அது வந்து 10% 11%க்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்தது கிடையாது. ஸோ சில்வர் கோல்டை பொறுத்தவரையிலையும் நம்ம வந்து இந்த 20%க்கு மேலே போகிறது வந்து It is not right வேன்னு சொல்லலாம். ஸோ என்றைக்குமே வந்து நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவை ஈக்விட்டியில், சில்வர், கோல்டில், தென் சம் ஃபிக்ஸ்டு இன்கம் வேணுனாக்க டெபென்ச்சர்ஸில், ஸோ நிறைய வே ஆஃப் அவென்யூஸ் இப்போ வந்து வந்திருக்கு. Then alternative investment funds or SIF, systematic investment funds. So இதே மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து அவங்க வந்து அவங்களுடைய முதலீடுகளை ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஸோ இதில் வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ட்டு அந்த ரஷ் பண்ணினே போய் இப்போ மாட்டினதுல தான் ஒரு 30% மக்கள் போய் மாட்டியிருக்காங்க. இப்போ அவங்க அடுத்தது என்ன பண்ணுவாங்க, திருப்பி சில்வர் இதுலேருந்து ஸ்லோவாக ஏற ஆரம்பித்தாலும் அதில் வாங்க மாட்டாங்க. ஆனால் ரெகுலராக வாங்குறவங்க they will make lot of money. So இதில் வந்து பேஷன்ஸும் டிசிப்ளினும் ரொம்ப முக்கியம்.
ஓகே. நீங்க சொன்ன மாதிரி ரஷ் பண்ணி வாங்காம அது ஒரு கரெக்ஷன் கொடுக்கும்போது வாங்குறத மென்ஷன் பண்றீங்க. நிறைய பேர் இந்த பையிங் இந்த டிப்பை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துக்கணும், ஒரு கரெக்ஷன் வரும்போது ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த கரெக்ஷனை ஒரு இன்வெஸ்டர் ஆப்பர்ச்சுனிட்டியா ஹேண்டில் பண்ணலாமா, இல்ல இந்த சுச்சுவேஷன்ல இருந்து கொஞ்சம் விலகி நிக்கிறது தான் பெட்டரா இருக்குமா சார்?
நார்மலாக அந்த நாய்ஸஸ் இருக்கும்போது that is opportunity.
Okay.
So அதனால் இந்த சமயத்தில் வந்து எவ்ரி டிப் நீங்கள் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்க போகிறீங்கன்னு வச்சுங்களேன். இன்னைக்கு விழுந்திருக்கா, ஒரு 3,000 ரூபாய்க்கு வாங்க. ஒரு 2-3 நாள் பாருங்கள், மறுபடியும் விழுறதா, அப்போ ஒரு 3,000 ரூபாய்க்கு வாங்க. ஸோ அந்த மாதிரி this is the ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். எப்பப்பெல்லாம் அந்த நாய்ஸஸ் இருக்கோ அப்பப்பெல்லாம் அதை வாங்கினோன்னா அதனுடைய ரியாக்ஷன்ஸும் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன் தங்கம் இறங்கினது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு இதுவும் இருக்குது. பட்ஜெட்டில் வந்து இம்போர்ட் டேக்ஸ் வந்து போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் இருந்தது. அதுவும் சேர்ந்து தான் உங்களுக்கு வந்து விழுந்தது. ஸோ இது மாதிரி நிறைய ட்ரிகர் பேஸ்டு ஆக்டிவிட்டி இருக்கிறதுனால டெக்னிக்கலாக மார்க்கெட்டில் அது ரியாக்ட் ஆகுது. ஸோ சில்வர் கோல்டை பொறுத்தவரையிலையும் ஃபண்டமெண்டல் கிடையாது, ஒன்லி டெக்னிக்கல் ட்ரிவன். ஸோ அதனால் டெக்னிக்கலாக என்ன மூவ் ஆகுதுங்கிறத வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 இயர்ஸ் பேக் சில்வரே பார்த்தோம்னா 1 லட்சம் போயிட்டு திடீர்னு 60,000 வந்தது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டி வந்து வந்தாலும் திருப்பி அந்த ரீபவுண்ட் இருக்கு இல்லையா, அது ஸ்லோவாக ஏறுறது வந்து சீக்கிரமாகவே இருக்கும்.
ETF இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மார்க்கெட் லிங்க்டு ப்ராடக்ட் மாதிரி தான் பார்க்குறவங்களுக்கு தெரியுது. அப்படி இருக்கும்போது மார்க்கெட் ஆல்ரெடி ஒரு பட்ஜெட்னாலேயோ இல்லை ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ்னாலேயோ ஒரு கரெக்ஷன் ஃபேஸ்ல இருக்கிறத பார்க்குறோம். மார்க்கெட்ல இருக்கிற அந்த இயல்பான கரெக்ஷன் ETFையும் பாதிக்குமா சார்?
கண்டிப்பாம்மா. ஸோ மார்க்கெட்டினுடைய பாதிப்பு வந்து எல்லாத்துக்குமே வரும். ஸோ திருப்பி மறுபடியும் அது ரெகுலரைஸ் ஆகும் பொழுது இப்போ வந்து ஃபெடரல் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் சொல்லிட்டு இருக்காங்க, ஜியோ பொலிட்டிக்கல் வந்து ஒரு மாதிரி ஸ்டெபிளைஸ் ஆகுது. அந்த மாதிரி சமயத்தில் என்ன ஆகுனா, இப்போ நம்ம இந்த கோல்டு சில்வர் நீங்கள் முதல்ல சொன்னீங்களா வாலட்டிலிட்டி, இந்த வாலட்டிலிட்டி வந்து ஸ்டேபிள் ஆகும். ஸோ வாலட்டிலிட்டி ஸ்டேபிள் ஆகும்போது இந்த ரியலிஸ்டிக் டிமாண்ட் சப்ளை வரும்போது என்ன ஆகுனா அந்த ஏற்றங்கள் வந்து ஒரு வருஷத்தில் ஒரு 5% 8% அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ என்ன ஆகிப்போச்சுனாக்க, கடந்த ஒரு வருடமாக இந்த மாதிரியான ஒரு ஹை வாலட்டிலிட்டி இருந்ததுனால, அதாவது இன்வெஸ்டர்ஸ்னுடைய பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 கோடி மக்கள் வந்து உள்ளே வந்திருக்காங்க. ETFல 8 கோடி மக்கள் உள்ளே வந்திருக்காங்க. ஒவ்வொரு நாளைக்கும் பார்த்தீங்கன்னாக்க 25 டன்னுக்கு மேலே வந்து வியாபாரம் நடக்குது. ஸோ அதனால் அந்த வாலட்டாலிட்டி இருக்க தான் செய்யும். அதில் மேபி ஸ்டேபிள் ஆகலாம். இப்போ வந்து நிஃப்டி ETF இருக்குது, அதுலேயும் வந்து ட்ரேட் நடக்குது. ஆனால் அதில் இதை மாதிரியான ஒரு வாலட்டாலிட்டி இருக்காது. ஸோ இந்த மாதிரியான ஒரு வாலட்டிலிட்டி அது மாதிரி ஸ்டேபிள் ஆக வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால் ரெகுலராக வாங்குறவங்களுக்கு ஒரு நீண்ட கால அடிப்படைக்கு வாங்கும் பொழுது, இப்போ நம்ம வந்து இப்போ 2.5 லட்சம் 3 லட்சத்தில் பேசிகிட்டு இருக்கோம். பை 2030 சில்வரே வந்து 8 லட்சம் இருக்கலாம். ஸோ இந்த 5 லட்சம் ரூபாயை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக அதை என்ன பண்ணுறதுன்னு ஃபோக்கஸ் பண்ணி ஒன்றுமே பண்ணாமல் மாதம் மாதம் வந்து அதை வந்து அவங்க ETF மூலிமா வாங்கும் பொழுது இந்த more than about 2x value இருக்குது பார்த்தீங்களா, அதை அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடும்.
நீங்க மென்ஷன் பண்ண மாதிரி இப்போ ETF நோக்கி நிறைய மக்கள் நகர ஆரம்பிச்சுட்டாங்க. பிசிக்கல் கோல்ட் அண்ட் சில்வரை விட ETF நிறைய பேர் ப்ரிஃபர் பண்றாங்க. ஆனா இந்த கரெக்ஷன்ல ETF முதலீடு நம்ம செஞ்சோமே, இது கரெக்ட் தானா, பேசாம தங்கம் நகையா வாங்கி வச்சிருக்கலாமாங்கிற குழப்பமும் வந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு இண்டிவிஜுவல், குறிப்பா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவங்க, அவங்களோட கோல்ட் அண்ட் சில்வர் இன்வெஸ்ட்மெண்ட்காக பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸை போய் தேடுறதை விட இந்த மாதிரி ETFக்கு ஷிஃப்ட் ஆகிறது கரெக்ட் தானா? அவங்களுக்கு இது லாங் டேர்ம்ல பெரிய ஹெல்ப் பண்ணுமா சார்?
கண்டிப்பாம்மா. ஆக்சுவலி ஃபிசிக்கலாக வாங்குற கோல்டு சில்வர்லேயும் இந்த இழப்பு இருக்கும். நீங்கள் ETFல வாங்கக்கூடிய கோல்டு சில்வருக்கும் இந்த இழப்பு இருக்கும். ஃபிசிக்கலாக வாங்குறதுல வந்து அதை தவிர உங்களுக்கு செய்கூலி சேதாரம், ரெண்டாவது நீங்கள் கொண்டு போய் பேங்க்கில் வைப்பீங்க, அந்த லாக்கருக்கு காசு கட்டணும். இதில் எதுவுமே கிடையாது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்டு பாம்பேல பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து லைட் வெயிட் மெட்டல்ஸ் வந்தாச்சு. ஸோ 18 கிராம்லேருந்து 12 கிராமே வந்திருக்கு, இன்னும் 9 கிராமுக்கு வரப்போகுதுங்கிறாங்க. ஸோ அதை மாதிரியான அதனுடைய கேரட்டு, ஸோ 9 கேரட்டுக்கு வந்து தங்கம் வரப்போகிறதுன்னா, ஸோ அந்த 22 கேரட்டினுடைய வேல்யூ இருக்கும். பட் வந்து அதை யாரும் அதிகமாக வந்து உபயோகப்படுத்த மாட்டாங்க. லைட் வெயிட்டு தான் எல்லாரும் விரும்புறதுனால தங்கத்தில் வந்து இப்போ பார்த்தீங்கனாலே இந்த கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் சில்ட்ரன் கான்செப்ட்னா 2016 நிறைய கஸ்டமர்ஸுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணினேன். என்னன்னாக்க, நீங்கள் வந்து உங்களுடைய கிராண்ட் சில்ட்ரனுக்கு கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களா, you by ETF, அப்படியே அவங்களுக்கு வந்து அதை நீங்கள் டொனேட் பண்ணுங்க. ஸோ அதை மாதிரி ஏன்னா இப்போ நார்மலாக எல்லா லேடிஸும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்காங்க, ஆர் வெளியூரில் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க எல்லாமே என்னென்னா, நாங்கள் வந்து அதிகமாக வந்து கோல்டை யூஸ் பண்ணுறது இல்லை, எனக்கு ETF இருந்தால் பெட்டர் அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து மாதம் மாதம் அவங்க முதலீடு செய்யக்கூடிய கோல்டு ETFை இந்த வெட்டிங் போது அவங்களுக்கு வந்து அந்த கோல்டு ETFாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தாங்கனாக்க அது பெட்டராக இருக்கும். அதே மாதிரி இப்போ நிறைய நடக்குது, பார்க்க முடியுது. ஸோ அதனால் gold ETF or silver ETF middle class ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் சூட்டட் அசட் கிளாஸ். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுட்டு அவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கக்கூடும். ஏன்னா வேற விதமாக போய் அதில் வேற எதையாவது வழியில் போயிட்டு பண்ணாங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா இப்போ வந்து அந்த ஆன்லைன்லலாம் கூட கிடைக்குதுங்கிறாங்க, அது எதுவுமே வந்து not regulated by anybody. So அதனால் அது போகாமல் இது கம்ப்ளீட்லி ரெகுலேட்டட் பை செபி. ரெண்டாவது வந்து உங்களுக்கு ETFல என்னன்னா கேபிட்டல் கெயினில் பெனிஃபிட் கிடைக்குது.
ஸோ அங்கே ஃபிசிக்கலாக வாங்கினீங்கன்னா 3 வருஷம் வச்சுருக்கணும். இங்கே வந்து next year you will be eligible as a long term capital gain. So ரெண்டாவது, இங்கே விற்கிறதும் அவ்வளோ ஈஸி. இப்போ என்ன ஆன் the spot என்ன ரேட் இருக்கோ நீங்கள் கொடுத்துட்டு இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு மறுநாள் காலையில் 9 மணிக்கு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடும். ஸோ அதனால் லிக்விடிட்டியும் பிரச்சனை கிடையாது, டேக்ஸ் ஆங்கிள்லையும் பிரச்சனை கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இது வந்து பெஸ்ட் சூட்டட் ஆப்ஷன் சொல்லலாம்.
ETFல நடந்துட்டு இருக்கிற இந்த வாலட்டாலிட்டி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் எழுப்பியிருக்கு. அதை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.